லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
என் கூட இருந்துக்கிட்டு இருக்கும்போதே அமெரிக்காவில் ஒருத்தரை மேட்ரிமோனியில் கான்டாக்ட் பண்ணி அவரு கூடயும் பழகிட்டு இருந்தா அப்படி.
லிவிங் டுகெதரா வாழலாமா? தூண்டில் போட்ட பாஜக பெண் நிர்வாகி, அடுத்தடுத்து சிக்கிய ஆண் பட்டாளம். புதுச்சேரி புள்ளியின் புது பிளான், வெளியான செல்போன் சீக்ரெட்ஸ்.
பட் அவ கூட இருந்த வரைக்கும் எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா லாஸு. இனி மக்கள் வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது, ஏமாறக்கூடாது. இவ இதே வேலையா இருக்கிறா.
நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஞானசேகர். இவர் புதுக்கோட்டை மாவட்டம் நரிமேடு பகுதியில் வசித்து வருகிறார். இவருக்கு 57 வயதாகிறது. மனைவியை பிரிந்து வாழ்ந்து வரும் இவர் மறுமணம் செய்ய முடிவெடுத்துள்ளார். அதன்படி 3 ஆண்டுகளுக்கு முன்பு மறுமண மேட்ரிமோனி என்ற இணையதள முகவரியில் பெண் வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளார். அப்போது அவருக்கு புதுச்சேரி வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த ஹேமமாலினி என்பவரை பற்றிய விவரங்கள் கிடைத்துள்ளது. 59 வயதான ஹேமமாலினி தனது இரண்டாவது திருமணத்திற்காக விண்ணப்பித்திருப்பதும் அவருக்கு விக்னேஸ்வரன் மற்றும் விக்ரம் என்ற 2 மகன்கள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. ஞானசேகர் எதிர்பார்த்ததை போன்று ப்ரொஃபைல் கிடைத்ததால் ஹேமமாலினியை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இப்படியே சுமார் 2 வாரங்களாக பேசி வந்த இருவரும் சேர்ந்து வாழ முடிவெடுத்துள்ளனர். அதன்படி ஈரோட்டில் 6 மாதமாக லிவிங் டுகெதர் முறையில் இருவரும் வாழ்ந்துள்ளனர். இந்த வாழ்க்கை ஞானசேகருக்கு மிகவும் பிடித்து போனதால் ஹேமமாலினியை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கேட்டுள்ளார். அப்போது பேசிய ஹேமமாலினி, நாம் இருவரும் நமக்கு தேவையான அளவு பணம் சம்பாதித்ததும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார். இதனை நம்பிய ஞானசேகர் சரியென கூறிவிட்டு வேலையில் கவனம் செலுத்தியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்காவில் தன்னுடைய உறவினர் ஒருவர் இருப்பதாகவும் அவர் புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர் எனவும் ஞானசேகரிடம் கூறிய ஹேமமாலினி, அவர் சுமார் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதுக்கோட்டை ஆலங்குடி பகுதியில் வீடு ஒன்றை கட்டித்தரும்படி சொல்வதாக கூறியிருக்கிறார். அதன்படி கடந்த 2023 ஜனவரி மாதம் முதல் வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து ஹேமமாலினியும் ஞானசேகரும் வசித்து வந்துள்ளனர். இதற்கிடையில் ஹேமமாலினியின் நடவடிக்கை பிடிக்காமல் அவரது இரண்டாவது மகன் விக்ரம் தாயிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கிறார். அதன் பின்னர் மூத்த மகன் விக்னேஸ்வரன் ஞானசேகரை தொடர்பு கொண்டு தனது தாய் சரியில்லாதவர் என்றும் அவர் உங்களை ஏமாற்றப் போகிறார் என்றும் பீதியை ஏற்படுத்தியிருக்கிறார். இதன் காரணமாக ஞானசேகருக்கு ஹேமமாலினியின் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. ஆனாலும் அவரிடம் இது குறித்து எதுவும் பேசாமல் அமைதி காத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் ஹேமமாலினி தூங்கிய பிறகு அவரது செல்போனை எடுத்து ஞானசேகர் பார்த்துள்ளார். அப்போது பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல் அவருக்கு தெரிய வந்துள்ளது. அது மட்டும் அல்லாமல் ஹேமமாலினி இமெயில் கணக்கில் உறவினர் என்று கூறிய பிரேம்குமார் ஹேமமாலினியை திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் இருவரும் மறுமண மேட்ரிமோனியில்தான் அறிமுகமாகியுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் ஹேமமாலினிக்கு விசா எடுத்து அவரை அமெரிக்காவுக்கு அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஞானசேகருடன் சேர்ந்து வாழ்ந்து வந்த காலகட்டத்திலேயே இந்தியாவிற்கு வந்த பிரேம்குமாருடன் ஹேமமாலினி சேர்ந்திருந்ததும் தெரிய வந்தது. இதனால் செய்வதறியாமல் தவித்த ஞானசேகர் அமைதியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் திடீரென்று ஒரு நாள் ஹேமமாலினி தனது மகனுக்கு குழந்தை பிறந்துள்ளதால் அதனை பார்க்க பாண்டிச்சேரி செல்வதாக சொல்லிவிட்டு சென்றுள்ளார். இந்த காலகட்டத்தில் ஹேமமாலினியை பற்றிய மர்மங்களை தெரிந்து கொள்ள ஞானசேகர் முயன்றுள்ளார். இதற்காக அவரின் இரண்டாவது மகன் மற்றும் அமெரிக்காவில் உள்ள பிரேம்குமார் ஆகியோருடன் பேசியிருக்கிறார். இதில் அவருக்கு ஏராளமான தகவல்கள் கிடைத்துள்ளது. அதில் ஹேமமாலினிக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் அதே மேட்ரிமோனி மூலமாக 5 பேருடன் தொடர்பு ஏற்பட்டு அவர்களுடன் சேர்ந்து வாழ்ந்திருப்பதும், அதில் இவரின் ஏமாற்று வேலைகளை தெரிந்து கொண்ட பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் சுதாகர் என்பவர் புதுச்சேரியில் உள்ள வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஹேமமாலினி புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதியின் பாஜக நிர்வாகி என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ஞானசேகர் அவரை காவல்துறையில் பிடித்துக் கொடுக்க ஏற்பாடு செய்துள்ளார். இதற்காக ஹேமமாலினியை புதுக்கோட்டைக்கு வரவழைத்துள்ளார். இதற்கிடையில் இதனை தெரிந்து கொண்ட ஹேமமாலினி மற்றும் அவரின் மூத்த மகன் விக்னேஸ்வரன் ஆகியோர் ஞானசேகரை தாக்கிவிட்டு அவரது வண்டி சாவி மற்றும் செல்போன் உள்ளிட்டவைகளை எடுத்துக்கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியில் உறைந்த ஞானசேகர் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு புகார் கொடுத்துள்ளார். அந்த புகாரில் புதுச்சேரி வில்லியனூர் தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ஹேமமாலினி மேட்ரிமோனி மூலம் அவரது சொகுசு வாழ்க்கைக்காக பல ஆண்களை ஏமாற்றி இருக்கிறார் எனவும், அதேபோல் தன்னையும் ஏமாற்றி விட்டார் எனவும், இதன் காரணமாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த புகார் மனுவோடு ஹேமமாலினி பற்றிய ஏராளமான ஆதாரங்களையும் போலீசாருக்கு கொடுத்துள்ளார். புகாரின் அடிப்படையில் புதுக்கோட்டை போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
என் பேர் ஞானசேகரன், புதுக்கோட்டை நரிமேட்டில் தான் குடியிருக்கிறேன். நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக மேட்ரிமோனியில் இந்த பாண்டிச்சேரியை சேர்ந்த ஹேமமாலினிங்கிற பொண்ணை கான்டாக்ட் பண்ணேன். அவங்களும் என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு பேரும் பழகி மேரேஜ் பண்ணிக்காக 1.5 வருஷம் ஒன்றா குடியிருந்தோம். அவ என்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னே சொல்லி கூட இருந்தா அப்படிங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் என் கூட இருந்துக்கிட்டு இருக்கும்போதே அமெரிக்காவில் ஒருத்தரை மேட்ரிமோனியில் கான்டாக்ட் பண்ணி அவரு கூடயும் பழகிட்டு இருந்தா அப்படி. ஆனால் அவர் வந்து என்கிட்ட வந்து அவர் உறவினர் எனக்கு அமெரிக்காவில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்தினா அப்படி. இப்போ நாளாக நாளாக தான் தெரிஞ்சது அவரும் மேட்ரிமோனியில் வந்தவர், இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறதுக்காக அவரும் மேட்ரிமோனியில் வந்தவர்னு பின்னாடி தான் தெரிஞ்சுது. அது ஒரு நாள் அவன் மொபைல் எடுத்து செக் பண்ணும்போது அவர் இவளை அமெரிக்கா அழைக்கிறதுக்காக விசாலாம் போடுறதுக்கு வந்துட்டார். அந்த ஸ்டேஜில் தான் எனக்கு தெரியும். அதே டைமில் எனக்கு வந்து அவன் மொபைலை செக் பண்ணும்போது பழைய ஆளுகளோட நிறைய பேருக்கு கூட இந்த மாதிரி ஏமாற்றிருக்கிறாங்க விஷயங்கள்லாம் தெரிய வந்ததுங்க. அதெல்லாம் கம்ப்ளைண்ட்டில் டீட்டெயிலாக எழுதி கொடுத்துருக்குறேன், ஆதாரமாக கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு மெயின் நோக்கம் என்ன மாரி மேற்கொண்டு மக்கள் மனிதர்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த புகாரை கொடுக்குறேங்க. அதான்
அந்த லேடி எவ்வாறு எத்தனை பேரோட தொடர்புல இருந்தாங்க? நீங்க எவ்வளவு பணத்தை இழந்தீங்க? என்னென்ன நீங்க அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்க?
நான் பணமாக கொடுக்கலைங்க, கேஷாக கொடுக்கல. பட் அவ கூட இருந்த வரைக்கும் எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா லாஸு. என் கூட இருக்கும்போது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணவகம் நடத்தினோம். அது சம்மந்தமாக எனக்கு ஒரு 70 இங்கே திலகர் திடலில் அது சம்மந்தமாக எனக்கு ஒரு 70,000 ரூபா நஷ்டம்.
அது எங்க நடத்துங்க?
அதெல்லாம் நான் தான் முதலீடு பண்ணேன். மேலே கேஷாக ஒன்றும் கொடுக்கலைங்க, சின்ன சின்ன சும்மா 2 ரூபா 3 ரூபா அப்பப்போ வாங்குவாங்க. அதான் வேற ஒன்று.
இப்போ அந்த லேடி எங்க இருக்காங்க?
பாண்டிச்சேரியில் தன் பையன் வீட்டுக்கு போயிருக்கு அப்படி.
சரி.
ஆனால்
இந்த நாச்சியார் உணவு நடத்துறது ஒரு அந்த மற்ற பேர்லாம் சொல்றீங்க, மற்ற பேர்லாம் அமௌண்ட் இழந்துருக்காங்களா இல்ல உங்களை பேர்?
எத்தனை பேர் தொடர்புல இருந்தாங்க?
இல்லை, ஒருத்தர் அமௌண்ட் இழந்திருக்காரு. அவர் ஏற்கனவே 2018 பாண்டிச்சேரியில் வில்லியனூர் மகளிர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஆதாரம் நான் நினைச்சிருக்கிறேன்.
உங்களோட ஆதாரத்தை கருக்கலைப்பு செய்யணும்.
அதான் அது வந்து ஏற்கனவே ஒருத்தர் கூட பழகியிருந்தா அப்படிங்க. என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் திருப்பி அந்த ஆள் கூட கான்டாக்ட் பண்ணி அவங்க சாட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டீட்டெயில்ஸ் எனக்கு கிடைச்சிது.
உங்க பழக்கத்துல எதுவும் குழந்தைகள் எதுவும்?
இல்லைங்க, எனக்கு இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
அமெரிக்கா அந்த அவர் பேரு.
ஆமாம், அவர் பேர் பிரேம்குமார்னு. அவர் சொந்த ஊர் இங்கே ஆலங்குடி தான். அவர் இவ்வளோ நம்பி அமெரிக்காவில் இருந்துக்கிட்டே எங்கள் ஆலங்குடியில் ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கு பொறுப்பு கொடுத்துருந்தாரு. அதுக்காக தான் இங்கே புதுக்கோட்டை வந்து தனியாக இருந்தா. அவளுக்கு துணைக்கு என்னையும் கூப்பிட்டுட்டு நம்ம இங்கேயே செட்டில் ஆகலான்னு சொல்லி போய் சொல்லி இங்கே வந்து இருந்தோம்.
இப்போ உங்களுக்கு என்ன சொல்யூஷன் வேணும்னு எஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
இல்லை, வேற யாரும் இனி மக்கள் வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது, ஏமாறக்கூடாது. இவ இதே வேலையாக இருக்கிறா, அதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி. எத்தனை பேரை சார் ஏமாத்திட்டாங்க?
இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு 7-8 பேர் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஆதாரமே ஒரு 4 ஆதாரம் இணைச்சிருக்கிறேன். இது எல்லாமே வந்து மேட்ரிமோனியல் வந்தது. மேற்கொண்டு லோக்கல்லையும் ஒரு 3-4 பேர்த்த ஏமாத்திருக்கிறேன் அப்படி.
சரி, ரைட், ஓகே.
என் பேர் ஞானசேகரன்.
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ப்ரைவேட் கம்பெனியில் தான் வேலை செஞ்சேங்க, ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.